தமிழகத்தை மீட்டெடுக்க நர்மதையின் மைந்தன் மோடி வந்துள்ளார் என்று கூறியுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பிரதமர் மோடியும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்து தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்திற்கான பணிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
ஏரி காத்த ராமரிடத்தில் தமிழனை காக்க, தமிழனை மீட்க நர்மதை நதிக்கரையின் நாயகன் நாடு செழிக்க நல்லாட்சி மலர தமிழகத்தில் தேசிய கூட்டணியை உருவாக்கி அங்கு வருகை தந்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் வணக்கம். இது பொதுக்கூட்டம் அல்ல, இது ஒரு மாநாடு. இங்கே கூட்டம் சென்னை சட்டமன்றத்திலே இன்று பெரிய பதட்டம். சென்னை சட்டமன்றத்திலே பெரிய பதட்டம். இங்கே கூடுகிற கூட்டம் அவருடைய ஆட்டத்தை முடிப்பதற்கான கூட்டம் இன்றைக்கு மதுராந்தகத்திலே கூடியிருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த மாநாட்டு பந்தலை வானமே வாழ்த்து கொண்டிருக்கிறது. சூரியன் எங்குமே இல்லை, சூரியன் மறைந்து போனது. மோடி அவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள், சூரியன் மறைந்து போனது. தேசிய ஜனநாயக கூட்டம் இங்கே நடைபெறுகிறது, சூரியன் இல்லவே இல்லை. இந்த இயக்கம் மாபெரும் இயக்கம். ஜனசங்கம் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி 100க்கு 100. அதற்கான வேலைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை, சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற நாளாக, மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற நாளாக, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். மக்களுக்கு மீது எந்த அக்கறையும் இல்லை.